ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் தொடர்பான விவகாரத்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் இரண்டாவது முறையாக கைது Warrant பிறப்பித்துள்ளது. வங்கதேசத்தில் வெடித்த மாணவர்களின் போராட்டத்திற்கு அடிபணிந்து அந்நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா ஆகஸ்ட் 5ஆம் தேதி தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். இதையடுத்து நோபல் பரிசு பெற்ற Muhammad Yunus இராணுவத்தின் பின்புலத்துடன் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவராக பொறுப்பேற்றார். இந்நிலையில் 16 ஆண்டுகளாக பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தனது ஆட்சி காலத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் மீது மனித உரிமை மீறல்கள் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பாக ஜூலையிலிருந்து ஆகஸ்ட் மாதத்திற்குள் அதிகப்படியான குற்றங்கள் நடந்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இதனிடையே டாக்காவில் உள்ள சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலையில் ஈடுபட்டதாக முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, முன்னாள் அமைச்சர்கள், ஹசீனாவின் முன்னாள் ஆலோசகர்கள் ஆகியோருக்கு எதிராக கடந்த அக்டோபரில் கைது Warrant பிறப்பித்தது. அதில் ஹசீனாவை கைது செய்து நவம்பர் 18க்குள் ஆஜர்படுத்த உத்தரவிட்ட நிலையில் அது செயல்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் இரண்டாவது முறையாக ஹசீனாவை கைது செய்ய Warrant பிறப்பித்துள்ளது.